Hi all, welcome to Shobha's Kitchen Vibes. இன்றைக்கி நம்ம சென்னை ஸ்டைலில் chicken gravy தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு இன் பட்டை சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இது ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேன் சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இப்போ மூணு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்திருக்கு. பட் ஆனால் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் வெங்காயம், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம ஸ்பைஸ் பவுடர்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் செஞ்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா, அப்புறம் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம், ஒரு பத்து செகண்ட் அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் உப்பு டெ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போது தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி. ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளோட சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ நம்மளோட சுவையான Chennai style chicken gravy ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா do like, share and subscribe. Thank you so much.